சூர்யாவும் நந்தினியும் லவ் பண்ணுறது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ லைக் போட்டு பாருங்கள். இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். மூன்று முடிச்ச சீரியல் ப்ரொமோ பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தன்வினை தன்னை சுடுங்கிற மாதிரி அசோக்கு நந்தினியை விள வைக்க பார்த்தாரு.
நந்தி
நந்தினி ஒரு வழியாக அந்த பள்ளி காப்பாத்துனதுனால தப்பிச்சுக்கிட்டாங்க. ஆனால் அசோக் அவர் பறிச்ச குழியில அவரே விழுந்த மாதிரி சூர்யா தந்திரமா அந்த கம்பியை கொண்டு போய் அசோக் வர வழியில கட்டி வச்சுட்டு அசோக்கை கூப்பிட்டதும் அவரும் ஓடி வந்ததும் துப்புன்னு விழுந்தாங்க. மூக்கு வாயெல்லாம் உடச்சிக்கிட்டு அப்போ ஆன பத்து போட்டு பேச முடியாமல் உட்காந்துருக்காங்க.
சரியா?
இதை பார்த்த மாதவியும் ஸ்ரேகாவும் கிண்டல் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ சுந்தரவல்லிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அவங்க அட்டன் பண்ணுறாங்க. மேடம் எனக்கு போர்டு மீட்டிங் இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஓ
அப்படியா, சரி நான் மறந்தே போயிட்டேன், சரி நீங்களும் எல்லாத்துக்கும் தகவல் சொல்லிடுங்க, நானும் வந்து கலந்துக்கிறேங்கிறாங்க சுந்தரவல்லி. என்னதோ அம்மா போர்டு மீட்டிங்க்கு போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே நந்தினியும் தானே வருவா, அவ சிஇஓ போஸ்ட்டில் இருக்கிறதுனால அம்மாவும் அவளும் சேர உட்காந்துருப்பாங்களா, அப்போ அந்த மீட்டிங்கில் அம்மா நந்தினி ரெண்டு பேர்த்தையும் பார்க்க வேண்டியதாக இருக்குமா அப்படின்னு சொல்லி மாதவி ஒரு குழப்பத்தை உருவாக்குறாங்க. வேலைக்காரியும் நீங்களும் ஒரே சீட்டில் பக்கம் பக்கமாக உட்காந்துருக்கிறதா பார்க்க எனக்கு கடுப்பாக இருக்குதுங்கிறாங்க மாதவி. எனக்கும் அதை நினச்சா தாண்டி ரொம்ப தர்ம சங்கடமாக இருக்குது. வேலைக்காரி பக்கத்தில் நான் போய் உட்காரதா, சேச்சே அது நடக்கக்கூடாது, அதுக்கு என்ன வழி பண்ணலான்னு நான் யோசிக்கிறேங்கிறாங்க சுந்தரவல்லி. வீட்டு தோட்ட வேலைக்காரி அவள் பக்கத்தில் போய் உட்காரத நினைக்கிறக்கே எனக்கு கேவலமாக இருக்குது. இருக்கட்டும், அவள் வராமல் இருக்கிறக்கோ இல்லை இந்த மீட்டிங் நடக்காமல் இருக்கிறக்கோ நான் ஏதாவது ஒரு பிளான் பண்ணுறேங்கிறாங்க சுந்தரவல்லி. சுந்தரவல்லி ஒரு திட்டம் போட்டுட்டு இருக்கும்போது அங்கே சூர்யாவும் நந்தினியும் ரெண்டு பேரும் ஜாலியான மூடில் இப்போ ஆஃபீஸ் கிளம்புறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நந்தினி இன்னைக்கு போர்டு மீட்டிங் இருக்குது, நீயும் நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வரணுங்கிறாங்க. அப்படி ஏன் சார் போர்டு மீட்டிங்னா என்ன, அங்கே வந்து என்ன பேசுறது, எனக்கு எதுவுமே அதை பற்றி தெரியாதே, என்னையும் கூட்டிகிட்டு போகிறேன்னு வேற சொல்கிறீங்க சார், எனக்கு வீட்லேயே நிறைய வேலை இருக்குது, நான் வேணா இங்கேயே பார்த்துக்கிட்டுமா, நீங்கள் போய் பார்த்துட்டு வந்துடுறீங்களான்னு கேட்குறாங்க நந்தினி. அட என்ன நீ தானே நம்ம கம்பெனிக்கு சிஇஓ, நீ தான் வரணும், நீ தான் அதில் அட்டன் பண்ணி பேசணும்.
அதை தான்
சார் சொல்கிறேன், எனக்கு எப்படி பேசுறதுனே தெரியாதுங்கிறாங்க. அதாவது நந்தினி, ஒரு பொருளை எப்படி விலைக்கு விற்கணும், அது எப்படி வாங்கணும், அது எப்படி தயாரிக்கணும், அதனோட தயாரிப்பு முறைகளை நம்ம சொல்லணும், எடுத்து சொன்னால் புரிஞ்சுக்குவாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் அந்த குக்கரை எப்படி கொண்டு சேர்த்தணுங்கிற முறைகளை நம்ம சொல்லி கடைப்பிடிச்சோன்னா அதில் நிறைஞ்ச லாபம் இருக்கும், அது தரமான பொருளாகவும் இருக்கணுங்க, அதுக்கு ஒரு நல்ல பேரும் கிடைக்குங்கிறாங்க சூர்யா. சூர்யா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நந்தினி ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. ஏன் சார் மண்பானையில் சமைச்சா டேஸ்ட்டும் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, குக்கரில் சமைச்சா நிறைய வியாதிகள் வர்றதா வேற எங்கள் அம்மாச்சி சொல்லியிருக்காங்க. மண்பானையை பாதுகாக்கிறது கஷ்டம், ஆனால் அதில் சமைக்கிறதுக்கும் கொஞ்சம் லேட் ஆகும், நம்ம மண்பானை குக்கர் செஞ்சால் என்ன சார் அப்படின்னு சொல்லி நந்தினி சூர்யாவுக்கு ஐடியா கொடுக்குறாங்க. இதை கேட்ட சூர்யாவும் ஆஹா சூப்பர் நந்தினி, இது யாருக்குமே தோணாம போச்சு, அருமையான ஐடியா, இந்த மாதிரி நம்ம செஞ்சோன்னா பிஸ்னஸை வேற லெவலுக்கு கொண்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. நந்தினி பிஸ்னஸில் ஓப்பனிங் கிளியர் பண்ணியிருக்க, அதனால நீ கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வந்தாகணும், சிஇஓ போஸ்ட்டில் இருக்கிறதுனால நீயும் மீட்டிங்கில் கலந்துக்கணும், வா போகலாங்கிறாங்க.
சார்
சார் என்ன சார் என்னையும் கூட்டிகிட்டு போய் நான் என்ன சார் பேச போகிறேங்கிறாங்க. நந்தினி இவ்வளோ ஐடியா வச்சிருக்கேன், நீ முதல்ல வா, நீ வந்து பேசித்தான் ஆகணும் அப்படின்னு போர்டு மீட்டிங் கூட்டிகிட்டு போகிறாங்க சூர்யா.
இதை பார்த்துட்டு இருந்த சுரேகா, மாதவி இவங்க எல்லாரும் சுந்தரவல்லியை நல்லா ஏற்றி விடுறாங்க. என்னம்மா இது, அந்த வேலைக்காரி பக்கத்தில் நீங்களும் போய் போர்டு மீட்டிங்கில் உட்கார போறீங்களா? அவள் சிஓ போஸ்ட்டில் உட்காந்துருப்பா, அவளுக்கு பக்கத்தில் நீங்கள் சரிக்கு சமமாக உட்காந்துருக்கிறத நினச்சி கூட பார்க்க முடியலைங்கிறாங்க மாதவி. சுந்தரவல்லி யோசிக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அருணாச்சலம் வர்றாங்க. என்ன என்ன எல்லாம் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன இன்னைக்கு போர்டு மீட்டிங் இருக்குது ஞாபகம் இல்லையாங்கிறாங்க. ஆமாம், நீங்கள் என்ன பிளான் போட்டாலும் அதை நந்தினிக்கு எடுத்து சொல்லி அவளையும் அங்கே வர வைக்கிறீங்க, அவளுக்கு சரிக்கு சமமாக போய் உட்கார்றதா, அதெல்லாம் ஆகாதுங்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் நந்தினியை பற்றியே தான் யோசிச்சுட்டு இருப்பீங்களா, உங்களுக்கெல்லாம் வேற எதுவுமே யோசிக்க தோணாதா? சுந்தரவல்லி இன்னைக்கு போர்டு மீட்டிங் இருக்கு, உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா, கிளம்புன்னு திட்டுறாங்க. திரும்பி பார்த்தா சூர்யாவும் நந்தினியும் கிளம்பி டிப் டாப்பாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அழகாக மீட்டிங்க்கு போய்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த சுந்தரவல்லி, பார்த்தீங்களா பார்த்தீங்களா அந்த வேலைக்காரி எனக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கா, ஏங்க அவள் போனதுக்கு பின்னாடி நான் போகணுமா, அவள் பக்கத்தில் சீட்டில் போய் நான் உட்காரணுமாங்கிறாங்க சுந்தரவல்லி. ஏய் சுந்தரவல்லி, ஏன் இப்படி ஈகோ பார்த்துட்டு இருக்கிற, ஈகோவை தூக்கி போட்டுட்டு ஒழுங்கா போர்டு மீட்டிங்க்கு போகிற வழியை பாருங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க அருணாச்சலம்.
உன்னோட
இங்கே நந்தினி சூர்யா கிட்ட சொல்லிக்கிட்டு வராங்க, என்ன சார் இது, ஏன் முன்னாடியே நீங்கள் உங்கள் அம்மாவை இப்படியெல்லாம் அவமானப்படுத்துறீங்க, அவங்களுக்கு மனசுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், ஐயோ அதை நினச்சி பார்க்கவே எனக்கு சங்கடமாக இருக்குது, நீங்கள் ரொம்பவே அவங்கள அசால்ட்டை தூக்கி வீசுறீங்கிறாங்க. ஏய் அவங்களுக்கு இதை தான் பாடம், இப்படி தான் செய்யணும் நந்தினி, இதெல்லாம் உனக்கு தெரியாது, அவங்க மட்டும் எப்போ பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் அனாவசியமாக கேவலமாக பேசுகிறாங்கன்னு நினைக்கிறாங்க, இதெல்லாம் மட்டும் சரியா? என்ன நந்தினி, அவங்களுக்கு இதெல்லாம் பத்தாது, இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு அதிகமாகவே அவமானப்படுத்தணும், அப்போ தான் அவங்களுக்கு உரைக்கும், நீ இதை பற்றியெல்லாம் எதுவும் பேசாமல் பேசாமல் வாங்குறாங்க. இதை பார் நந்தினி, நம்ம கிட்ட ஒருத்தர் எப்படி நடந்துக்கிறாங்களோ அந்த மாதிரி தான் நம்மளும் திருப்பி நடந்துக்கணும்.
சூர்யா.
நம்ம கிட்ட ஒருத்தர் தன்மையாக நடந்துக்கிட்டாங்கன்னா அவங்ககிட்டயும் தன்மையாக நடந்துக்கலாம். நம்ம கிட்ட ஒருத்தர் ஈகோ பார்த்து கேவலமாக நடந்துக்கிட்டாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி டபுள் மடங்கு நம்ம கேவலமாக நடந்துக்கணும், அதுதான் முறை. இதை பார் நந்தினி, நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் அவங்க பெருந்தன்மையாக நடந்துக்க மாட்டாங்க, அவங்க எப்படி நடந்துக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் திருப்பி நடந்துக்கணும். அவங்க பெருந்தன்மையாக நடந்துக்கிற ஆள் கிடையாது, அவங்களோட பிராணமெல்லாம் போதும், சரி விட்டுத்தள்ளு, அவங்க பேச்சே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க சூர்யா. சரி சார், அப்படி கோயில் பக்கமாக நிறுத்துங்க, அங்கே மல்லிகைப்பூ விற்கிறாங்க பாருங்க, நான் ஒரு 2 முழம் மல்லிகைப்பூ வாங்கிக்கிறேங்கிறாங்க. ஓ உனக்கு பூனா பிடிக்குமா நந்தினிங்கிறாங்க. ஆமாம் சார், எனக்கு மல்லிகைப்பூனா பிடிக்குங்கிறாங்க. அப்போ சரி வா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்குறாங்க சூர்யா. ஆசையாக பூ வாங்கின நந்தினி சூர்யா கையால் வச்சுக்கிட்டு ஆஃபீஸ் கிளம்பி போகிறாங்க. சுந்தரவல்லி திடீர்னு ஒரு பிளானை மாற்றுறாங்க. அவங்க யார்கிட்டயோ ஃபோன் பேசிக்கிட்டே இருக்காங்க. மாதவியும் சுரேகாவும் அம்மா என்ன யாருக்கிட்டயோ ஃபோனில் பேசிக்கிட்டே இருக்காங்க, அங்கே வேற போர்டு மீட்டிங்க்கு நேரம் ஆகிட்டு இருக்குது, வேலைக்காரி முன்னாடி போய் அட்டன் பண்ண போகிறா, அம்மா இன்னும் லேட் பண்ணிகிட்டே இருக்காங்களே, என்ன காரணமோ தெரியலைங்கிறாங்க. இங்கே அசோக்கு ஏதோ அவங்க பாஷையில் பேசிகிட்டு இருக்காங்க. ஏங்க உங்களுக்கு தான் வாயில் அடிபட்டிருக்கல, தெளிவாக பேசவும் முடியல, கொஞ்சம் அமைதியாக தான் இருங்களாங்கிறாங்க. இல்லை இல்லை அத்தை ஏதோ ஒரு பிளான் பண்ணுறாங்க, நிச்சயமாக அங்கே போக மாட்டாங்க, அங்கே போகாமலே இங்கே மீட்டிங்கை சரி பண்ண போகிறாங்க பாருங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க அசோக்கு. ஓ அப்படியா, நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு நாங்கள் தெரிஞ்சுக்காம போயிட்டோமே, சரி பார்க்கலாம் அம்மா என்னதான் ஐடியா பண்ணுறாங்கன்னு பார்க்கலான்னு பார்த்துட்டு இருக்காங்க. சுந்தரவல்லி சுரேஷ்க்கு ஃபோன் பண்ணி போர்டு மீட்டிங் வீட்டில் நடக்க போது எல்லாரும் வீட்டுக்கு வர வச்சிருன்னு சொல்லிடுறாங்க.
இது தெரியாத சூர்யாவும் நந்தினியும் ஆஃபீஸ் போய் பார்க்குறாங்க. என்னது ஆஃபீஸில் மீட்டிங்க்கு யாருமே வரலையேன்னு பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ விவேக்கும் கூட காணுமே அப்படின்னு விவேக் கூப்பிடுறாங்க. விவேக் அவசரமாக வந்து என்ன மச்சான் இது, ஃபோன் அப்பா இருந்து பண்ணிகிட்டே இருக்கேன், ஃபோன் எடுக்கவே இல்லையங்கிறாங்க. அடடா நான் ஃபோனை சைலண்டில் போட்டேன், அதுவும் இப்போ காருக்குள்ளேயெல்லாம் வச்சுட்டு வந்திருக்கேன், சரி இரு நான் போய் எடுத்துகிட்டு வரேங்க. மச்சான் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இப்போ போர்டு மீட்டிங்கை வீட்டில் தான் மாற்றிருக்காங்க.
வராங்க.
சுந்தரவல்லி மேடம் ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் வீட்டுக்கு வர வச்சுட்டாங்க, இப்போ மீட்டிங் வீட்டில் தான் நடக்க போதுங்கிறாங்க விவேக். இதை கேட்டதும் அதிர்ச்சி அடைகிறாங்க சூர்யா. என்ன மச்சி சொல்கிற, நான் வீட்டிலேருந்து தானே வரேன், அப்படி எந்த மாற்றத்தையும் காணுமேங்கிறாங்க. இப்போதான் மெம்பர்ஸ் எல்லாருமே வீட்டில் இருக்கிறதா சொல்லி கூப்பிட்டு சொன்னாங்க.
வேற
வழியே இல்லை, சுந்தரவல்லி மேடம் இப்படி ஏன் மாற்றி வச்சாங்கன்னு தெரியல, நம்ம வீட்டில் தான் போய் இந்த மீட்டிங்கை அட்டன் பண்ணணுங்கிறாங்க விவேக். இதை கேட்டதும் சூர்யா நந்தினியை கூட்டிகிட்டு துருவா வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதும் கால் மேலே கால் போட்டு உட்கார்றாங்க. நந்தினியை தான் முதல்ல சீட்டில் உட்கார வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் போர்டு மீட்டிங் தன்னால் நடந்துட்டு இருக்குதோ அந்த இடத்துலையும் சுந்தரவல்லி ஓரங்கட்டி வந்திருக்காங்க. அந்த இடத்துல நந்தினியை நடுவில் உட்கார வச்சு பேசிட்டு இருக்காங்க சூர்யா.
நந்தினி
உனக்கு என்னெல்லாம் தோணுதோ அதை பேசுங்கிறாங்க. நந்தினியும் அவ்வளோ பெரிய கூட்டத்தில் அப்படியெல்லாம் பேசுவாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. எல்லாரும் மூக்கு மேலே விரல் வைக்கிற அளவுக்கு அவ்வளோ டாப்பாக பேசுகிறாங்க நந்தினி.
மீட்டிங்
மீட்டிங்கில் கலந்துக்கிட்ட அத்தனை மெம்பர்ஸும் நந்தினி பேசுனதை கேட்டதும் அப்படி டாப்பாக கை தட்டுறாங்க. நந்தினிக்கு கிடைச்ச கைதட்டல் பாராட்டல் இது எல்லாம் பார்த்த சூர்யா முன்னாடியும் நந்தினியை தூக்கி கொண்டாடுறாங்க.
எல்லாரும்
இதை பார்த்த சுந்தரவல்லி அப்படியே முகத்தை திருப்பிக்கிட்டு வெட்டுக்குன்னு வெற்றுப்பா போய்கிட்டு இருக்காங்க. அருணாச்சலம் நந்தினியை பார்த்து பெருமையாக பேசுறாங்க, பெருமைப்படுறாங்க. இதையெல்லாம் பார்க்க பிடிக்காத மாதவியும் ஸ்ரேகாவும் ரூம்குள்ள போனதும் கதவை சாத்திக்கிறாங்க. இங்கே பேச முடியாத தடுமாறிக்கிட்டு இருக்கிற அசோக்கு போச்சு போச்சு எல்லாம் போச்சு, இனி நம்ம ஒன்றும் பண்ண முடியாது போல இருக்கு, இந்த சூர்யா பண்றது நம்ம எல்லாத்தையும் மூலையில உட்கார வச்சுட்டான். அத்தையே இந்த அசிங்கத்தை தாங்க முடியாம இப்ப கதவை சாத்திக்கிட்டு ரூமுக்குள்ள உட்காரும்படி ஆயிப்போச்சு. நம்ம தலையில நாமளே மண்ணை வாரி போட்டுக்கிட்ட மாதிரி ஆச்சு. அது மட்டும் இல்ல, நம்ம முகத்துல நாமளே எதையோ பூசின மாதிரி இருக்கு. சேச்சே மாதவி வெளியில போறதுக்கு வெக்கமா இருக்கு, எல்லாரும் மூஞ்சியும் பார்க்க கூச்சமா இருக்கு.
எவ்வளோ
எவ்வளவு பெரிய பிசினஸ் லேடி நம்ம சுந்தரவல்லி அத்தை, அவங்களே இன்னைக்கு கதவை சாத்திக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்கன்னா எவ்வளவு அசிங்கம், எவ்வளவு கேவலம். இன்னைக்கு வேலைக்காரி முன்னாடி இப்படி அசிங்கப்பட்டு உட்காந்துருக்காங்களே, இப்படியெல்லாம் நான் ஒரு நாள் கூட பார்த்ததில்ல. மாதவி இப்ப அத்தைக்கு என்ன வலிங்கிறாங்க. யோ முதல்ல நீ பேசாம இருந்தாவே வலி இருக்காது, நீ கொஞ்சம் அமைதியா இரு. அம்மாவே சரியான கடுப்புலையும் கோவத்துல இருக்காங்க, இதுக்கப்புறமா நீ ஏதாவது பேசின கையை காலை முறிச்சாலும் முறிச்சு போட்டுருவாங்க, பேசாம அமைதியா உட்காந்துருங்கிறாங்க. அப்ப ஆமாமா நீங்க எல்லாருமே செய்யக்கூடிய ஆளுக தான். ஐயோ நான் கட்சி மாறினது பெரிய தப்பா போச்சுன்னு நினச்சிக்கிட்டு அசோக் அப்படி உட்காந்துருக்காங்க. என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளைக்கு சொல்ல பார்க்கலாம்.